தன் வலியும் வினை வலியும் மாற்றான் வலியும் தூக்கிச் செயல் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட வலிமை எந்த அளவுக்கு இருக்கு, அந்த செயலுடைய வலிமை எந்த அளவுக்கு இருக்கு, பகைவனுடைய வலிமை எந்த அளவுக்கு இருக்கு, இதையெல்லாம் ஆலோசிச்சு இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சா அந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது வள்ளுவர் இன்னைக்கு இருக்க தலைவர்களுக்கு கூட கொடுக்கக்கூடிய ஒரு உபாயம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் களம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. நாள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா காட்சிகள் மாறிட்டு இருக்கு அரசியல் அரங்கத்தில். ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய செயல்களை நம்ம Nam Naadu சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படி அப்படின்னு சொன்னால், தேர்தல் அறிக்கை. பொதுவாக எந்த ஒரு தேர்தலையும் தேர்தல் அறிக்கை மட்டும்தான் கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தேர்தல் அறிக்கை தான் மிக முக்கியமான கதாநாயகன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அறிக்கையை எப்படி தயார் செய்கிறது அப்படிங்கிறதுல வந்து கண்டிப்பாக மண்டை பிச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு சரியான தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இருக்கும். எல்லோருமே நாம் போட்டியிடுவோம், நாம் தான் முதல்வராக வருவோம், நாம் தான் ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போட்டியிடுறாங்க. அந்த போட்டியிடக்கூடிய தலைவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையை மட்டும் மிகச்சரியாக செய்துவிட்டால் அற்புதமான வெற்றிக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். அதுவே வெற்றியை தேடி தந்து விடாது, ஒரு வாய்ப்பாக அமையும் அந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது. எத்தனையோ தேர்தல் அறிக்கைகளை பார்த்திருக்கிறோம். பல தேர்தல்களில் தேர்தல் அறிக்கை வென்றது. ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலைஞர் அவர்கள் அறிவித்த அந்த கலர் டிவி, அந்த கலர் டிவிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதே மாதிரி மிக்சி கொடுத்தது, கிரைண்டர் கொடுத்தது, இதெல்லாம் வந்து அதிமுகவோட தலைவர் அவர்கள் செஞ்சது, அதுவும் வெற்றியை தேடி தந்தது. இப்படி சில தேர்தல் அறிக்கைகள் இருக்கு. ஆனால் உண்மையான தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எத்தனையோ நாடுகளை பார்க்கிறோம். பல நாடுகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து அடிப்படை தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து கொண்டு வானளாவ உயர்ந்து நிற்கின்றன. அந்த இடத்துல பார்த்தா நம்ம தமிழ்நாடோ இந்தியாவோ அந்த வளர்ச்சி எட்டி பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. தேர்தல் அறிக்கையில் இடம்பெறக்கூடிய முக்கியமான மூன்று அம்சங்களை நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஒன்று கல்வி, ரெண்டாவது வேலைவாய்ப்பு, மூணாவது வறுமை ஒழிப்பு. இந்த மூணையும் மிகச்சரியாக செய்ய வேண்டும். சுகாதாரத்தை இன்னொரு நாள் பார்க்கலாம். கல்வி, வேலைவாய்ப்பு, வறுமை ஒழிப்பு அப்படிங்கிற மூணே மூணு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு எடுத்து பார்க்க போறோம். கல்வி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லோருக்கும் கல்வி, அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. அனைவருக்கும் கல்வி நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் கல்வி எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த கல்வி எப்படி இருக்கணும்? இன்னமும் பழம்பஞ்சாங்கங்களே படிச்சுக்கிட்டு இருக்கதான் கல்வியா? நாளொரு மேனியும் பொழுதொரு ஒண்ணுமா மாறிக்கிட்டு இருக்கு கழுது கல்வியெல்லாம். அயல் நாடுகள்ல இன்னைக்கு எங்கேயோ நிக்கிறாங்க. திறன்மிகு கல்வி கற்பிக்கப்படுது. அந்த திறன்மிகு கல்வி இந்தியாவில் தமிழ்நாட்டில் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். இன்னைக்கும் கூட பள்ளி இறுதி வகுப்பு முடிச்சவங்களை வாசிக்க சொன்னா வாசிக்க தெரியாத அளவுல தான் இருக்கு. அது தமிழோ ஆங்கிலமோ. ஒரு குறிப்பிட்ட கணக்குகளை போட தெரியாத அளவுல தான் இன்னைக்கு அந்த மாணவர்கள்ல பல மாணவர்கள் இருக்காங்க. இவர்கள் எப்படி தன்னுடைய திறனை வளர்த்து கொண்டு இந்த உலகத்தின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியும்? அதனால கண்டிப்பா பள்ளி கல்வியை மிக மிக திடகாத்திரமாக உருவாக்க வேண்டும். அது குழந்தைகளை காயப்படுத்தக்கூடாது. குழந்தைகளின் அந்த மனப்பான்மையை அறிந்து பள்ளி கல்வி சரி செய்யப்பட வேண்டும். கல்வின்னு சொன்னாலே சிறந்த கல்வி கற்பிக்கப்படும் நாடுகளில் முதல் தரத்தில் நிற்கிறது பின்லாந்து. அந்த பின்லாந்து கல்வி முறையை ஒட்டி நம்ம கண்டிப்பா கல்வி முறை அமைச்சோம்னா நம்முடைய நாடும் கூட அந்த நிலையை எட்டி பிடிக்க முடியும். அங்க எல்கேஜி கிடையாது, யூகேஜி கிடையாது, ப்ரீகேஜி கிடையாது. ஆறு வயதில் தான் ஒரு குழந்தையை பள்ளியில் சேர்க்கிறார்கள். நம்முடைய கல்வியும் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பிறந்த குழந்தையை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறோம். இது எந்த அளவுக்கு நியாயம் தெரியல. அந்த தாய் மகன், தாய் மகள் உறவு அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல விட்டு போகுது. இவர்கள் எப்படி தன் தாய்க்காக பின்னால் வளர்ந்து அந்த பாசத்தோடு செயல்பட முடியும்? தாயின் அரவணைப்பில் வளர வேண்டி இருக்கிற குழந்தை ஐந்து வயது ஆறு வயது வரை, அந்த குழந்தையை இரண்டு வயதில் கொண்டு போய் பள்ளியில் விட்டால் என்ன செய்யும்? இந்த கல்வி முறைகள் மாற்றம் தேவை. முதல்ல சரியான புரிதலோடு கூடிய ஒரு கல்வி முறையை ஒரு அரசியல் திட்டம் வகுத்து செயல்படுத்த வேண்டும். அதுல தலைவர்கள் அது யாரு யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். இப்போ இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறலாம், திரும்ப மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறலாம், அதே போல அதிமுக கூட வெற்றி பெறலாம், அல்லது புதிதாக தோன்றிய தவெகவின் விஜய் அவர்கள் வெற்றி பெறலாம். யார் வெற்றி பெற்றாலும் முதலில் செய்ய வேண்டிய சீர்திருத்தம், அவர்கள் தேர்தலில் இருக்க வேண்டியது கல்வி முறை சீர்திருத்தம். இந்த கல்வி முறை சீர்திருத்தம் மட்டும் இருந்ததுன்னா இந்த நாட்டின் பிரஜைகள், இந்த நாட்டின் குடிமக்கள் மிக அருமையான ஒரு கல்வியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலேயே உலகத்தரமான பல்கலைக்கழகங்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த உலகத்தரமான பல்கலைக்கழகங்களை உருவாக்க வேண்டியதும் நம்முடைய பொறுப்பு.
உலகத்தரமான பல்கலைக்கழகங்கள், ஒரு ஸ்டான்ஃபோர்டோ அல்லது வந்து ஒரு அற்புதமான எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இது மாதிரியான பல்கலைக்கழகங்களை உருவாக்கணும். நம்முடைய தமிழை அங்கே முன்னிறுத்த வேண்டும். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உலக மக்கள் எல்லாம் தமிழை விரும்பி படிச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனா தமிழ்நாட்டில் தமிழே படிக்காமலேயே அவர்கள் தேறிவிடலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. உலகமே விரும்பி படிக்கக்கூடிய தமிழ் அவர்களுக்கு தெரிய வேண்டும். எல்லா இடங்களிலும் தமிழ் வர வேண்டும். தமிழ் ஒரு முக்கிய பாடமாக இடம்பெற வேண்டும். தாய்மொழி வழியாக கல்வியை கொடுத்தால் நிச்சயமாக பல அறிஞர்கள், பல தலைவர்கள் உருவாவார்கள். நல்ல தாய்மொழி வழியாக அறிவியல் சார்ந்த கல்வியை மாணவர்களுக்கு கொடுக்கணும். எத்தனையோ பொறியியல் கல்லூரிகள் இருக்கு, புது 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 திட்டங்கள் எல்லாம் வகுத்து செயல்படுறாங்க அவங்கெல்லாம். அதெல்லாம் நம்ம பின்பற்றலாம், தவறில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த பல்கலைக்கழகங்களில் என்னென்ன கூறுகள் இருக்கோ அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து கல்வி முறையில வைக்கலாம். சரியா? கல்வி முடிச்சு தேறி ஒரு மாணவன் தயாராயிடுறான். அவனுக்கு வேலைவாய்ப்பு வேணுமா வேணாமா? வேலைவாய்ப்புகளை உருவாக்க நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நீயா படி, நீயா வேலைக்கு போ, இல்ல தனியா ஒரு வேலையை பாரு, உன்னை பத்தி எனக்கு அக்கறையே இல்லை என்று ஒரு அரசு இருக்கக்கூடாது. அப்படியானால் வேலை வாய்ப்புக்கு மிகச்சிறப்பான திட்டங்களை இட வேண்டும். என்ன மாதிரியான திட்டங்களை இடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல நாடுகள்ல ஜுவல் எஜுகேஷன் சொல்லக்கூடிய இரட்டை கல்வி முறை இருக்கு. இந்த இரட்டை கல்வி முறையை கொண்டு வரலாம். படிக்கும் போதே வேலையையும் பார்த்து கொண்டு படிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுல பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியை ஒரு நிறுவனம், மிக பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய மிக வலிமையான ஒரு நிறுவனம், மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், தரமான நிறுவனம், பல்கலைக்கழகங்களோடோ அல்லது கல்லூரியோட இணைந்து அந்த வேலைவாய்ப்பு பயிற்சியும் அளித்து கொண்டு இந்த பாடத்தையும் படிக்க வைக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வேலை வாய்ப்பு, இவர்கள் பள்ளி படிப்பை கல்லூரி படிப்பை முடிக்கும் போதே வேலைவாய்ப்பும் கிடைத்து விடுகிறது. மேல் படிப்புக்கும் கூட அவர்கள் உதவுகிறார்கள். எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்களின் அந்த சமுதாய கடமையை நாம் உணர்த்த வேண்டும். உனக்கு திறமான ஆள் வேணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இந்தியாவில் கேட்டீங்கன்னா, சரியான திறனில்லாத மாணவர்கள் பல்கலைக்கழகங்களை விட்டு அல்லது கல்லூரிகளை விட்டு வெளியில வர்றாங்க அப்படிங்கிறதா. ஒரு நிறுவனத்தோடு இணைந்து கல்லூரியோ பல்கலைக்கழகமோ அவருக்கு அந்த பயிற்சியை அளிக்கும் போது திறனுள்ள ஒரு மாணவன் கல்லூரியை முடிக்கும் போதோ பல்கலைக்கழகத்தை முடிக்கும் போதோ வெளியில வரலாம். இதுக்கு பேர் தான் டுவெல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. டுவெல் எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க வெளிநாட்டில். எத்தனை நாடுகள் அதை பின்பற்றிட்டு இருக்கு, மிக வெற்றிகரமாக நடைபெற்றுட்டு இருக்கு அதுல எல்லாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து, படித்து முடித்து விட்டால் எங்கே வேலை தேடுவது? ஒவ்வொரு நிறுவனமாக ஏறி ஏறி இறங்குவதா மாணவர்களின் வேலை?
இருக்கக்கூடாது. ஒரு மிகப்பெரிய ஜாப் போர்ட்டல் இந்தியா முழுவதற்குமான, இப்போ நம்ம சொன்னோம்னா தமிழ்நாடு முழுவதற்குமான ஜாப் போர்ட்டல் ஒன்றை உருவாக்கணும். ஏற்கனவே இருக்கின்ற ஜாப் போர்ட்டல்கள் அந்த அளவிற்கு மிகச்சரியான செயல்பாடுகள் இல்லாமல் முடங்கி கிடக்கின்றன. நம்ம பேரை பதிஞ்சு வச்சோம்னா எப்பவோ வரும். இருபது வயசுல பதிஞ்சு வச்சு ஐம்பது வயசுல வந்தா என்ன செய்ய முடியும்? உடனடியான வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஜாப் போர்ட்டல் என்ற ஒன்றை நாம் இங்கு உருவாக்கியாக வேண்டும். அது திறனுள்ளதாக இருக்க வேண்டும், செயல்பாடுள்ளதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இன்னும் ஒருபடி மேலே போய் மிக அற்புதமான ஒரு இரண்டு நாடுகளுடைய செயல்பாட்டை நான் இங்க உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்று கனடா. கனடாவில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த ஜாப் போர்ட்டலை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாணவன் படித்து முடித்து வெளியில் வந்தால் அவன் என்ன படிப்பு படித்திருக்கிறானோ அதற்கேற்ற வேலையை வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எங்கெங்கு வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன, அரசில் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்கின்றன, தனியார் நிறுவனங்கள்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு, எல்லாத்தையும் ஒரே ஜாப் போர்ட்டல்ல வச்சு அவருக்கு எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு வேணுமோ அந்த மாதிரியான வேலை வாய்ப்பை தருகிறது கனடா. அதனாலதான் கனடாவை விரும்பி போறாங்க பல நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள். இங்கிருந்து செல்வர்கள் செல்வோர்களுக்கும் கூட அங்க வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு நாடு யூகே, லண்டன் சொல்றோம் இல்லையா, அந்த இங்கிலாந்துல நேஷனல் கெரியர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்சிஎஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா வேலையின்றி யாரும் இல்லை இந்த இந்த நாட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க நாட்டு பிரஜைக்கு முதலிடம் கொடுத்து அந்த வேலை வாய்ப்புகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் நம் நாட்டில் இவையெல்லாம் வரவில்லை, வந்தாலும் ஏன் செயல்படவில்லை? இதுதான் நம்ம கேள்வியா இருக்கு. இதை சரி செய்ய வேண்டும் தேர்தல் அறிக்கையை தயாரிப்போர். ஒவ்வொரு கட்சிக்குமான தேர்தல் அறிக்கை கிடைக்கும். இந்த நாட்டில் எல்லோரும் வேலை செய்து கொண்டிருந்தால் நாட்டின் முன்னேற்றம் ஏற்படுமா ஏற்படாதா? இதுதான் கேள்வி. முன்னேற்றுவதற்கு நாம் என்னென்னவோ செய்ய வேண்டியதில்லை. எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்கள், வேலையற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள், கல்வியற்றவர்களுக்கு கல்வி வாய்ப்பு கொடுங்கள். அதேபோல் நோய் நொடியில் தடுமாறுவோருக்கு, நோய் நொடியில் துன்புறுவோருக்கு அந்த நோய் நொடியை இலவசமாக தீர்த்து வைக்கக்கூடிய சுகாதாரத்தை கொடுங்கள், போதும், இந்த நாடு முன்னேறும். இப்படிப்பட்ட பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேச, இதையெல்லாம் தான் தேர்தல் அறிக்கையில் எதிர்பார்க்கிறோம். கலர் டிவியை எதிர்பார்க்கல, மிக்சி கிரைண்டரை எதிர்பார்க்கல, இலவச அரிசியை எதிர்பார்க்கல. எதிர்பார்ப்பது இந்த நாட்டில் தன்மானமிக்க ஒரு குடிமகனா நம்ம வாழணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான். அதை கொடுத்து விட்டால் போதும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், வறுமை ஒழிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன். வறுமை ஒழிப்பெல்லாம் கண் துடைப்பாக இருப்பது இந்த நாட்டில் மட்டும்தான். ஒரு ஆச்சரியம் சொன்னா நீங்க வியந்துருவீங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயில ஒரு மாசத்துக்கான வாழ்க்கையை ஒரு குடும்பம் ஓட்டிட முடியுமா?
ஏன் இதை கேட்கிறேன்னா, இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு நிர்ணயிச்சிருக்கக்கூடிய அளவு ஒரு மாதத்திற்கு ஒரு குடும்பம் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ரெண்டு ரூபாய் சம்பாரிச்சா போதுங்கிறதா. இது எப்படி பத்தும்? ஒரு தேநீர் கூட அருந்த முடியாதே ஒரு மாதத்துக்கு. இன்னைக்கு ஒரு தேநீர் இருபது ரூபா விற்கிது. ஒரு தேநீர் அருந்தினாலே நூற்று ஆயிரத்தி இருநூறு ரூபா வருது. போதுமா? ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு தேநீர், மூன்று தேநீர் அல்லவா அருந்த வேண்டும் ஒரு மூணு நேரத்துக்கு சாப்பிட்டா. இன்னைக்கு எரிபொருளுக்கு காசு, தண்ணிக்கு காசு, காத்துக்கு காசு, வீட்டுக்கு காசு, எல்லாத்துக்கும் காசுன்னு இருக்க நிறையில வறுமை ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவன் எல்லாம் வறுமை கோட்டுக்கு மேல இருக்கான என்ன அர்த்தம்? புரிஞ்சுக்கணும். இதே கொஞ்சம் தாராள மனதோடு, இதை நான் சொன்னது கிராமங்கள்ல, இதே கொஞ்சம் தாராள மனதோடு நகரத்தில் வசிப்பவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் சம்பாதிச்சா போதும் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நாம எங்கேயோ உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு சீரியல் பார்த்துட்டு இன்னும் சில இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நிச்சயமா முடியாது. மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்க முடியும். இப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையை எங்களுக்கு கொடுங்கள் என்று நாம் கட்சிகளை வலியுறுத்த முடியும். நல்ல தேர்தல் அறிக்கை, ஒரு நாட்டை வளப்படுத்தக்கூடிய தேர்தல் அறிக்கை, இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் அறிக்கை. வறுமைக்கோடு விழுக்காடு சில புள்ளி விவரங்கள்ல நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் இருக்கு. இன்னும் சில புள்ளி விவரங்கள்ல குறைஞ்சபட்சமா இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கு. அதாவது இவங்க வச்சிருக்கிற ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு இத்தனை சதவீதம் இருந்ததுன்னா உண்மையான வறுமை கோடு அப்படிங்கிறது ஒரு மாதத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு தேவையான செலவு எவ்வளவுங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்ல போறீங்க. ஒரு குடும்பத்திற்கு எவ்வளவு ஆகும்? அதை கூட சம்பாதிக்க மாட்டாதவர்கள் தான் உண்மையில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். அப்படி பார்க்க போனா ஒரு பத்துல இருந்து இருபது சதவீதத்தை தவிர எண்பது சதவீதம் மக்கள் நிச்சயமா வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருப்பாங்க. வறுமை கோட்டை மாற்ற வேண்டும், உண்மையான வறுமை கோட்டை உருவாக்க வேண்டும். அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்களுக்கு உண்மையான வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான வழிகளை நாம பார்க்கணும். இவையெல்லாம் தான் எதிர்பார்க்கப்படுகின்றன தேர்தல் அறிக்கையில். இதுவரை எந்த தேர்தல் அறிக்கை இதையெல்லாம் செய்திருக்கிறது? குடிசை மாற்று வாரியம் என்று தேர்தல் அறிக்கையில் வரும். அதேபோல் பசியை போக்கக்கூடிய சில விஷயங்கள் சில விஷயங்கள் இடம்பெறும். மக்களின் கண் துடைப்பாக மக்களை ஏமாற்றக்கூடிய இலவச திட்டங்கள் இடம்பெறும். இவை நமக்கு தேவையில்லை. கேளுங்கள், தரமான வாழ்க்கை தரத்தை எங்களுக்கு தரக்கூடிய தேர்தல் அறிக்கையை எங்களுக்கு தாருங்கள் அப்படின்னு கேளுங்க. கேளுங்கள், எங்களுடைய வருங்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும், என் நாடு மற்ற நாடுகளுக்கு இணையான ஒரு வளர்ச்சியை பெற வேண்டும், அப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையை எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. கேளுங்கள், தன்மானமிக்க மக்களாக நாங்கள் வாழ வேண்டும், அதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல தேர்தல் அறிக்கையை தாருங்கள் என்று கேளுங்கள். இலவசம் வேண்டாம், இனியும் நாங்கள் கையேந்து பிழைக்க வேண்டியதில்லை, தன்மானத்தோடு வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், அதற்கான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுங்கள் அப்படின்னு கேளுங்க.
கேட்டால்தான் விடிவு பிறக்கும். விழிப்புணர்வு வந்தால்தான் அரசியல்வாதிகளுக்கு இதையாவது செய்வோமே என்ற ஞானம் பிறக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, மக்கள் கேள்வி கேட்க தொடங்கும் நாட்டில்தான் வளர்ச்சி ஏற்படுகிறது. உழைத்துக் கொண்டே இருந்த ஜப்பான் தான் இன்று விழித்தெழுந்திருக்கிறது. பல விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். ஒவ்வொரு நாட்டின் வளர்ச்சியும் மக்கள் விழிப்புணர்வால் மட்டுமே சாத்தியப்பட்டன. மக்கள் இதோ இந்த தேர்தல் நேரத்தில் விழித்துக் கொள்ளாவிட்டால் பிறகு எப்போதும் விழித்துக் கொள்ள முடியாது. கையில் ஏதோ கொஞ்சம் பணம் கிடைக்கிறது, யாரோ பணம் தருவார்கள், அதை வாங்கி கொண்டு நாம் வாக்களித்து விடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய முட்டாள்தனம். ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடிமை பணம் அது. அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்களிக்கிறீர்கள் என்றால் பெற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் உங்கள் மனதிற்கு யாரை பிடிக்கிறதோ, உங்கள் மனதிற்கு யார் சரியாக ஆட்சி செய்வார்கள் என்று தெரிகிறதோ, உங்க இந்த இந்த ஆட்சி செய்தால் நாம் நலம் பெறுவோம், Nam Naadu மிகச்சிறப்பாக மாறும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். இது தவறில்லை. ஒருவன் அநியாயம் செய்வதற்காக, நான் வந்து அரசியல் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கின்ற பணத்தை நீங்கள் ஏற்றால் அவனுக்கு அடிமையாகிறீர்கள், இந்த நாட்டை அடகு வைக்கிறீர்கள். பெற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் யார் சரியானவர்கள் என்பதை பார்த்து முடிவு செய்யுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு தான் பேச வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. நம்முடைய நாட்டின் தலையெழுத்து மாறணும், நம்முடைய நிலை மாறணும், உலக அரங்கில மிகப்பெரிய நாடாக நம்ம நாடு வரணும்னா வேற வழியே இல்லை. எத்தனையோ நாடுகள் சாலைகள்லாம் இருக்கு. இந்தியா, தமிழகம் போன்ற மிக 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 மோசமான சாலைகளை நாம் பார்க்கல. இந்தியா மாதிரி தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் நல்லா இருக்கு. ஆனா பல இடங்கள்ல இன்னும் அந்த அடிப்படை வசதிகள் கூட போய் சேராம இருக்கு. பல கிராமங்கள்ல தண்ணியே கிடையாது, குடியிருப்புகள் கிடையாது. குடியிருப்புகள் சொல்லும் போதான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆளுக்கு ஒரு வீடு கட்டுவோம்னு எம்ஜிஆர் பாடினார் இல்லையா அந்த காலத்து பா பாடல்ல. அது மாதிரி ஆளுக்கு ஒரு வீடு கட்டும் சாத்தியமும் இருக்கிறது. அது எப்படி அப்படிங்கிற நான் சொல்றேன், உங்களுக்கு புரியும். இன்னைக்கு எழுபது விழுக்காட்டுக்கும் மேலான தமிழக மக்கள் வாடகை வீடுகள்ல தான் வசிச்சுட்டு வர்றாங்க. ஏன் இவர்களுக்கு ஒரு சொந்த வீட்டை உரித்தாக்க கூடாத அரசாங்கம்? சில பல திட்டங்கள் போட்டாங்க தமிழ்நாட்டில், வெற்றிகரமாக நடைபெறவில்லை. இன்னும் எத்தனையோ மக்கள் குடிசைகளில் வாடுகிறார்கள், இன்னும் எத்தனையோ மக்கள் வாடகை வீடுகளில் வருந்துறாங்க. இந்த வாடகை வீட்டுக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான திட்டத்தை உங்களால் வகுக்க முடியும். அவையெல்லாம் இடம்பெற வேண்டும் தேர்தல் அறிக்கையில. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வாடகைக்கு என்று கொடுக்கிறார்கள். சிலர் ஐயாயிரம் கொடுக்கிறார்கள், சிலர் பத்தாயிரம் கொடுக்கிறார்கள், சிலர் பதினைந்தாயிரம் கொடுக்கிறார்கள். உங்களால் எவ்வளவு வாடகை கொடுக்க முடியுமோ மாதந்தோறும் கொடுங்கள், அதை நாங்கள் வர வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஒரு வீடு தருவோம் என்று அரசாங்கம் முயற்சி செய்தால் ஆளுக்கு ஒரு வீடு திட்டம் சாத்தியம்.
ஒரு குறைந்தபட்சம் மிக படோடா படோமாக வேண்டாம், ஆடம்பரமாக ஒரு வீடுகள் வேண்டியதில்லை. அடிப்படை வசதிகள் கொண்ட ஒரு வீடு, இரண்டு அறைகள், ஒரு வரவேற்பறை, ஒரு ஒரு சமையலறை, ஒரு கழிப்பறை, குளியலறை, இத்தனை இவ்வளவு மட்டுமே கொண்ட ஒரு சிறிய வீட்டை குறைந்தபட்சம் அரசு நினைத்தால் ஐந்து முதல் ஆறு லட்சங்களுக்குள் உருவாக்கிவிட முடியும். மாத மாதம் ஒருவர் ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுக்க முடிகிறது என்றால் ஒரு ஆண்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கட்டிவிடுவார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளில் வீடு அவருக்கு சொந்தமாகிவிடும். ஏன் இந்த விஷயத்தை எல்லாம் இன்று வரை எந்த அரசும் செய்யவில்லை? இனிமேல் பொறுப்பேற்கக்கூடிய அரசுகள் ஆளுக்கு ஒரு வீடு என்ற திட்டத்தை தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் வைக்க வேண்டும். சமீபத்தில் பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் ஆளுக்கு ஒரு அரசு வேலை, ஒரு குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை என்றெல்லாம் அங்கே சொல்லி இருக்கிறார்கள். கொடுக்கலாம், தவறில்லை. குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை உருவாக்க முடியாதா? அரசு வேலைகளுக்கான எத்தனையோ வாய்ப்புகள் இங்கே இருக்கின்றன. இவையெல்லாம் தான் இடம்பெற வேண்டும் தேர்தல் அறிக்கையில். ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இன்னும் பல பல விஷயங்களை நம்ம பேச போறோம், சூடாகவும் சுவையாகவும். அரசியல் என்பது யாரோ பத்து பேர் நன்றாக இருப்பதற்கல்ல. பொது வாழ்வு என்பது யாரோ பத்து இருபது பேர் மட்டும் சுகமாக இருப்பதற்கல்ல. பொது வாழ்வு என்பது பொதுமக்கள் அனைவரும் நன்றாக இருப்பதற்கானது. அதை நாம் நிச்சயமாக இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நம் தலைவர்களிடம் கேட்டு பெற வேண்டும். தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கணும், நம்ம சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் இடம்பெறுமா, உங்களுடைய எண்ணம் என்ன, தேர்தல் அறிக்கையில் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன அப்படிங்கிற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Nam Naadu சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.